அரியலூர் ஊராட்சி நிர்வாகத்தால் கழிவுநீர் வடிகாலுக்காக வெட்டப்பட்ட உறைக்குழியில் சிறுவன் விழுந்து உயிரிழப்பு. பலமுறை ஊராட்சி நிர்வாகத்திடம் குழிக்கு மாற்று ஏற்பாடு செய்ய கூறியும் கண்டுகொள்ளாததால் சிறுவன் உயிரிழந்ததாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. ஊராட்சி செயலர் முதல் வட்டார வளர்ச்சி அலுவலர் வரை துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள பிலிச்சிக்குழி கிராமம் வடக்கு காலனி தெருவைச் சேர்ந்த ஐயாவு ஜெயலட்சுமி தம்பதியினர். இவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு திருமணம் நடைபெற்றுள்ளது. இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை, மூன்று ஆண் குழந்தைகள் உள்ளன. ஐயாவு சென்னை கோயம்பேட்டில் கூலி வேலை செய்து வருகின்றார். இதில் இரண்டரை வயது இளைய மகன் சர்வேஸ்வரன் மாலையில் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்தார். நீண்ட நேரம் ஆன நிலையில் சிறுவனை காணவில்லை. இதனையடுத்து அவனை தேடிய நிலையில் அப்போது ஊராட்சி நிர்வாகத்தால் கழிவுநீர் வடிகாலுக்காக வெட்டப்பட்ட எட்டு அடி ஆழம் உள்ள உறைக்குழியில் சர்வேஸ்வரன் விழுந்தது தெரியவந்தது. இதனையடுத்து மீட்டபோது அவர் உயிரிழந்தது தெரியவந்தது. இச்சம்பவம் குறித்து உடையார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை ஊராட்சி நிர்வாகத்திடம் குழிக்கு மாற்று ஏற்பாடு செய்து கழிவுநீர் வாய்க்கால் கட்ட வேண்டும் என கூறியும் ஊராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து இதற்கு காரணமான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த சம்பவம் அக்கிராமத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.